என்ன என் தம்பியை கொஞ்சம் கூட சுறுசுறுப்பே இல்லை இவங்களுக்கு. காலையில் எந்திரிச்சோமா, வேலைக்கு போனோமா, காசை சம்பாதிச்சோமா, அதை வீட்டில் செலவு பண்ணாம பத்திரமா வச்சுக்கிட்டோமான்னு இல்லாமல் இவங்க பிசாட்டு தூங்கிட்டு இருக்காங்க. டேய் தம்பிகளா, டேய் தம்பிகளா, வெளியே வாங்கடா, விடிஞ்சு எவ்வளோ நேரம் ஆகுது? அண்ணே கூப்பிட்டீங்களாண்ணே? ஏண்டா எவ்வளோ நேரம்டா தூங்குவீங்க? ரொம்ப சோம்பேறித்தனமாகி போச்சுடா வர வர உங்களுக்கு. அண்ணே காலையில் அஞ்சரை மணி தானே ஆகுது. டேய் நான்லாம் அந்த காலத்தில் தூங்கவே மாட்டேன், விடிய விடிய முடிச்சு வேலை பார்ப்பேன். காசு அந்த அளவுக்கு முக்கியம்டா. சரணே சரணே, நாளையிலேருந்து அஞ்சு மணிக்கே எந்திரிச்சு வேலையை பார்த்துறேனே. அண்ணே உங்கள்கிட்ட ஒரே ஒரு விண்ணப்பனே, எனக்காக அதை நிறைவேற்றுவீங்களா? தம்பி சொல்கிறா தம்பி, உங்களுக்காக தான்டா நான் வாழ்கிறேன், சொல்கிறா தம்பி. அண்ணே எனக்கு ஒரு பேண்ட்டு சட்டை மட்டும் வாங்கி கொடுங்கண்ணே. எனக்கு வயசு இருபத்தஞ்சு ஆகி போச்சு, இன்னமும் என்னை டவுசர் பனியனோடயே வச்சிருக்கீங்க, சங்கட்டமாக இருக்குண்ணே வெளியே போக. அட தம்பி, பேண்ட்டு சட்டை போகிறதுக்குலாம் உனக்கு இன்னும் வயசு பத்தாது தம்பி. அது இல்லாமல் பேண்ட்டு சட்டை வாங்கணும்னு வச்சுக்க, நம்ம பார்க்குற வேலைக்கு அழுக்காகும். அதை துவைக்க சோப்பு வாங்கணும், பவுடர் வாங்கணும், அதுக்கப்புறம் அதை வெயிலில் காயம் போட்டோம்னா சாயம் போயிடும், அதுக்கப்புறம் கிழிஞ்சு போயிடும், அப்புறம் திரும்பவும் புதுசு வாங்கணும். அது எதுக்கு தேவையா தம்பி நமக்கு? நீ டவுசர் சட்டையிலே இரு. அண்ணே எங்களுக்காக எது வேணாலும் செய்வேன்னு சொன்னேனே, இப்போ என்னண்ணே ஒரு பேண்ட்டு சட்டை கூட வாங்கி தர மாட்டேற? டேய் நான்லாம் நாற்பது வயசு வரைக்கும் டவுசரும் பனியன் தாண்டா போட்டுக்கிட்டு சுற்றிக்கிட்டு இருந்தேன். அது இல்லாமல் அந்த டவுசர் ஒரு பக்கெட் கிழிஞ்சு வேற இருக்கும், வெக்கப்படாமல் அதை போட்டுக்கிட்டு தாண்டா சுற்றிக்கிட்டு இருந்தேன். நீ ஏன்டா இப்படி சங்கடப்படுற? போக போக பழையிருண்டா, போடா இந்த தக்காளி கூட எடுத்துகிட்டு போய் வித்துட்டு காசை கொண்டு வா. ம் இந்த ஆள் என்னதான் சொன்னாலும் நமக்கு பேண்ட்டு சட்டை வாங்கி தர மாட்டான் போல. சரி வியாபாரத்துக்காவது போவோம். டேய் அண்ணி காலையில் சாப்பாடு கம்மியாக தான் வடிச்சிச்சு, அதனால நீ போகிறப்ப நம்ம ஊருக்கு வெளியே இருக்கிற கோயில் அங்கே அன்னதானம் போடுறாங்களா, அங்கே சாப்பிட்டு அப்படியே போயிரு. ஆ அண்ணே சோறு ஒன்று தானே வீட்டில் போட்டுக்கிட்டு இருந்தா, உன் கஞ்சத்தனத்தில் இப்போ அதையும் வெளியே சாப்பிட சொல்கிறேனே. சரிண்ணே என்னண்ணே பண்ணுறது, போயிட்டு வரனே. தனா தனா இங்கே வாமா, சீக்கிரம் வாமா இங்கே.
என்னங்க கூப்பிட்டீங்க?
தனா என் தம்பிகளுக்கு செல்லம் கொடுத்து நீ ரொம்ப கெடுக்கிற. மணி பாரு அஞ்சே முக்காச்சு, இன்னும் அவன் தூங்கிட்டு இருக்கான். சோம்பேறி பையன், சோம்பேறி கழுத, சோம்பேறி நாய்.
ஏங்க பாவங்க தம்பிங்க, நைட்டு மூணு மணி வரைக்கும் வேலை வாங்குனீங்கங்க, பாவம் இல்லையாங்க, சின்ன பசங்க தானே.
அடியே தானோ உனக்கு வர வர வாய் ஓவர் ஆகி போச்சு. நான்லாம் சின்ன வயசுல எப்படி வேலை பார்ப்பேன் தெரியுமா? அஞ்சு நாள் ஆனாலும் தூங்கவே மாட்டேன், விடிய விடிய வேலை பார்ப்பேன்.
உன் தலையெழுத்து நீ வேலை பார்த்த, அதுக்கு நாங்க என்ன பண்ண முடியும்? எங்க உயிரையும் சேர்த்துல இப்ப வாங்குற.
தனோ என்ன சொன்ன?
ஒன்றும் இல்லைங்க, ஒன்றும் இல்லை. இருங்க தம்பியை எழுப்புறேன். கண்ணா கண்ணா எந்திரிடா, அண்ணன் கூப்பிடுறாரு.
அண்ணி அதுங்களாட்டி எதுக்கு நீ எழுப்புனீங்க? இப்பதான் நீ தூங்குனே.
கண்ணா நான் கூப்பிடல கண்ணா, உங்க அண்ணன் தான் கூப்பிட்டாரு.
அண்ணி அந்த ஆளுக்கு என்ன நீ நைட்டு பூரா வேலை வாங்கிட்டு தூங்கவே விட மாட்டேங்கிறான் மனுஷன் அவன்லாம். டேய் நான் பின்னாடி தான்டா உட்காந்துருக்கேன். அண்ணே சொல்லுங்கண்ணே. என்னடா அந்த ஆள் இந்த ஆளுன்னு பேசிக்கிட்டு இருந்தா யாரை பேசிக்கிட்டு இருந்தா? இல்லனே நைட்டு காய்கறி லோடு இறக்க மார்க்கெட்டுக்கு போயிருந்தேன்ல, அங்கே ஒரு தாடி வச்ச தற்குறி என்னை போட்டு வேலையா சொல்லிக்கிட்டு இருந்தான், அவனை பற்றி தானே பேசிக்கிட்டு இருந்தேன். சரி சரி காலையில் எவ்வளோ நேரம் தூங்கினா எப்படி? வேலைக்கு போகிறது இல்லையா? வியாபாரம் எவ்வளோ கிடக்குது?
ஏங்க ஏங்க சின்ன பையன்ட்டு அப்படி வேலையா சொல்லிக்கிட்டு இருக்கீங்க?
வேலை சொன்னா மட்டும் இவன் செஞ்சு கழட்டிடுவான் பாரு, வேலை சொன்னாலே செய்ய மாட்டான், சரியான சோம்பேறி பையன்.
அண்ணி, இவர் எப்பயுமே திட்டிக்கிட்டே தான் இருப்பார் அண்ணி. நான் சொன்னதை அவர்கிட்ட சொல்லுங்க அண்ணி, தயவுசெய்து சொல்லுங்க.
ஆ கண்ணா, என்ன செருப்பு கேட்டில, அதையா சொல்ற?
ஆமா அண்ணி, பிறந்ததுலேருந்து நான் செருப்பே போட்டதில்ல அண்ணி. இந்த ஆள் வாங்கியே தர மாட்டேங்கிறாரு கஞ்ச பிஸ்னாரி. அதனால நீங்க சொல்லி ஒரு செருப்பு வாங்கி தர சொல்லுங்க அண்ணி.
கண்ணா, இதுக்கு போய் ஏன் இவ்வளோ வருத்தப்படுற? செருப்பு தானே, இரு வாங்கி தர சொல்றேன். என்னங்க, கண்ணனுக்கு ஒரு செருப்பு வாங்கி கொடுங்க, வெயில் சூடு தாங்க முடியலையாங்க.
தானோ ஏன் அதை அவன் என்கிட்ட நேரடியாக கேட்க மாட்டானா? நான் தம்பிங்க மேலே எந்த அளவுக்கு பாசம் வச்சிருக்கேன், அவனை என்கிட்ட கேட்க சொல்லு.
டேய் கண்ணா, நீயே கேளுடா, வாங்கி தர மாதிரி தெரியுது, திரும்ப அங்கிட்டு.
அண்ணே, எனக்கு ஒரு செருப்பு வாங்கி கொடுங்கண்ணே, வெயில்ல நடக்க முடியலனே, சூடா சுடுதுனே. கண்ணா, இந்த அண்ணே உன் மேலே எவ்வளோ பாசம் வச்சிருக்கேன்னு உனக்கு தெரியாதுடா. செருப்பு போட்டேன்னா காலில் ரத்த ஓட்டம் குறைஞ்சிரும். சுடு வெயிலில் நடந்தாதான் காலில் ரத்த ஓட்டம் நல்லா இருக்கும், உனக்கு எந்த நோயும் வராது, உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும்டா. செருப்பு போடாமல் இருடா, அதான்டா உன் உடம்புக்கு நல்லது, ஆஸ்பத்திரி செலவும் வராது, காசு மிச்சமாகும்டா.
ஏங்க, ஒரு முப்பது ரூபாய்க்கு ரப்பர் செருப்புனாலும் வாங்கி கொடுங்கங்க, பார்க்கவே பாவமா இருக்குங்க.
<laughs> அம்மா, ஒரு செருப்பு கூட வழி இல்லாமல் போச்சேம்மா, செருப்பு கூட வழி இல்லாமல் போச்சு. அடியே தானா நிறுத்திடி, நம்ம கல்யாணம் ஆகி பத்து வருஷம் ஆச்சு, இது வரைக்கும் நான் உனக்கு செருப்பு வாங்கி கொடுத்துருக்கேனா?
ஆமா, வாங்கி கொடுத்து கிழிச்ச. கல்யாணத்தப்ப வாங்கின செருப்பு தான் இன்னும் நான் போட்டுக்கிட்டு இருக்கேன், இதுல கேள்வி வேற கேட்கறேன்.
அண்ணே, உன் கஞ்சத்தனத்துக்கு ஒரு எல்லையே இல்லையானே. மாடு மாதிரி வேலை வாங்குற, ஒரு சின்ன செருப்பு வாங்கிக்கொண்டே, முப்பது ரூபாய்க்கு வாங்கிக்கொண்டே, இல்லை இருபது ரூபாய்க்கு கூட வாங்கிக்கொண்டே, இல்லை செகண்ட்ஸ்லயாவது வாங்கிக்கொண்டே, கால் சுடுதுனே. கண்ணா, இந்த அண்ணன் மேலே உனக்கு பாசம் இருந்துச்சுன்னா நீ வெறுங்காலில் தான் நடக்கணும். ஏன்னா காசு செலவாயிருண்டா தம்பி. இப்போ செருப்பு வாங்கி கொடுத்தேன்னா அது பிஞ்சதுக்கப்புறம் திரும்ப கேட்ப, அது பிஞ்சதுக்கப்புறம் திரும்ப கேட்ப, இப்படியே எவ்வளோ கூடாது செருப்பு வாங்குறது. வேணாண்டா தம்பி, வெறுங்காலே நட, சூடு காலுக்கு நல்லது, அப்பதான் உடம்புக்கும் நல்லது. அட போயாயோ.
இந்த பையன் இவ்வளோ கேட்குறானே, வாங்கி தரேன்னு ஒரு வார்த்தை சொல்றானா கல்லு மனசுக்காரன். டேய் கண்ணா, சாப்பிட்டு போடா வா.
அண்ணி, இன்னைக்காவது குழம்பு வச்சிங்களா இல்லை எப்பயும் போலதானா?
கண்ணா, இன்னும் நூறு வருஷம் ஆனாலும் நம்ம வீட்டில் காலையில குழம்பு வைக்க மாட்டோம் போல. இந்த கஞ்ச பையன் பீரோக்குள்ள வச்சு ஜாமான்கள் எல்லாத்தையும் பூட்டி வச்சிருக்கான்டா, எடுக்கவே விட மாட்டேங்கிறான். நீ எப்பயும் போல பக்கத்து வீட்டில் போய் பழைய குழம்பு வாங்கிட்டு வாடா போடா.
டே கண்ணா, எப்பயும் போல பழைய குழம்பு மட்டும் வாங்கிட்டு வராத, அப்படியே பழைய ரசம் வச்சிருப்பாங்க, அதையும் வாங்கிட்டு வா. எனக்கு பழைய ரசம்னா ரொம்ப பிடிக்கும். கஞ்ச பையில பார்த்துருக்கேன், ஆனால் இப்படி காஞ்சி போன கஞ்ச பையில பார்த்ததே இல்லை. ம், என்னடா முணங்கிட்டு இருக்க, போய் வாங்கிட்டு வாடா போடா. சரிண்ணே, போய் வாங்கிட்டு வரேனே.
ஏங்க, இருந்தாலும் நீங்க பசங்களை போட்டு ரொம்ப தாங்க வேலை வாங்குறீங்க. வாங்குற வேலைக்கு சோறாவது போட வேணாமாங்க?
தனா, எங்கள் குடும்பத்து மேலே இருக்க அக்கறையெல்லாம் போதும், அந்த பூ கூட எடுத்துகிட்டு போய் பூவை பூரா வித்துட்டு வா. ஆ, முளமா அளந்து கொடுத்துறாத, பூவா எண்ணி கொடு, அப்பதான் நமக்கு நல்ல லாபம் கிடைக்கும்.
ஏங்க, எங்க வீட்டில் என்னை வெளியே விடாம வளர்த்தாங்க. ஆனா நீங்க இப்படி வேலை வாங்குறீங்க, டெய்லியும் போய் பூ வித்துட்டு வா பூ வித்துட்டு வாங்க உயிரை வாங்குறீங்கங்க.
அட கிறுக்கு பொண்டாட்டி, வெயில் படாதனால தான் உனக்கு விட்டமின் குறைபாடு இருக்கு. அதனால வெயில சுத்தினா விட்டமின் குறைபாடெல்லாம் போய் உடம்பு ஆரோக்கியமா இருக்கும், டாக்டர் செலவும் மிச்சம். ஆ, தெரிஞ்சுக்க.
சரிங்க, நான் போயிட்டு வரேன். ஆமா, இவன் பெரிய டாக்டர், ஒன்னாம் கிளாஸ் கூட உருப்படியா போகல, கஞ்சப்பைய. விட்டமின் கிழங்கா மீனுட்டு கிடக்குறான். பேருக்கு தான் பாண்டியன் ஸ்டோர், ஒரு சோறு குழம்பு கூட ஆக்கி திங்க முடியல, கஞ்சப்பைய. ச்சே, இவனை கட்டிக்கிட்டு. மக்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நாளைக்கு மிச்ச கதையோட வரோம். பாய்.